என்ன பண்ற?
இந்தா. எடுத்து கொடு அழகா.
என்ன பண்ற?
ஊத்திராத, ஊத்திராத.
சுஸ்மிதா, என்ன பண்ண போற? பொட்டு வைக்க போறியா? ஏய், அங்கேயே வைப்பாங்க. சஸ்மிதா, இங்க வைக்கணும், இங்க வைக்கணும்.
சரி, கீழே வை சாமி.
கீழே வை.
பாப்பா, கீழே வை சாமி.
ஆ, அப்படி வை. இன்னொரு தடவை.
நல்லா வை சாமி.
தொட்டு வை.
நல்லா வை.
இங்க வச்சிட்டியா?
சரி, சித்தி உனக்கு வச்சுட்டு நீ அப்பனா வச்சுட்டேல. ஏய், போதும் போதும் போதும்.
பாப்பா வைக்கலாமா?
பாப்பாக்கு வச்சுக்கோ. ஏய், சூப்பர். சரி, மூடி வச்சிரு, மூடி வச்சிரு.
மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சிரு. Good girl.
அம்மாட்ட கொடுத்து
அவளுக்கு நல்லா வச்சு விடு.
ம், சரி, ஓகே. ஆ, வச்சிடலாமா? ஏய், பாசத்தில் என்ன வைக்க போற? பூ வைக்க போறியா? சித்திக்கு எங்கே வைக்கணும் பூவை? அங்கேயே வைக்கணும். ஆ, வச்சுவிடு. இப்போ வச்சுவிடு. இப்போ வாங்கி வச்சுவிடு. வச்சுவிடு. எங்கே வச்சுவிடு. எங்கே வைக்கணும்? ஆ, அங்கே வை. ஏ ஆண்டே, நீ வைக்கவே இல்லை. ஏ, ஆ.
இருக்கா? பாப்பா வாங்கி வச்சு விடு சாமி. பூ வச்சிடு.
நீ இப்படி வச்சுப்பியா? இன்னும் உனக்கு வேணுமாடி தங்கம்? காட்டு, எப்படி வச்சிருக்க?
இன்னும் வேணுமா பூவு?
காட்டு, எப்படி வச்சிருக்க? அடேங்கப்பா.
பின்னாடி இருக்கு.
போதும், வதவிருச்சு. தூக்கி போட்டுடலாம். போய் இப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரலாம். ஆ, போய் வேறு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரலாம்.
சின்ன பொண்ணு.
அங்கங்க தங்கம் ஓடுது.
இதோ ஒண்ணு வச்சு காமெடி பண்றாங்க.
மாம்பழம் சாப்பிட போறியா? சரி, போய் சாப்பிடுமா. போய் சித்திட்ட கூட அரிஞ்சு தட்டும். போய் சித்தி ஃபிஷ் போட சொல்லு.
கட் பண்ணிட்டு வரட்டா?
சரி.